السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: فلعلكم تعقلون متفرقين، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், அஹ்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் என்றென்றும் நின்றுள்ளவர் செய்வானாக. கண்ணியமிகுந்த அல்லாஹ் நல்லடியார்களே, சிறப்பு மிகுந்த இந்த ஜும்மாவின் நேரத்தில் ஹஜ்ஜிகளுடைய கிரியைகளுக்காக வேண்டி ஹாஜிகள் கிளம்பிக் கொண்டும் அங்கிருக்கிற ஹாஜிகள் உம்ராக்களை முடித்துக் கொண்டு ஹஜ்ஜினுடைய சூழல் தயாராகி கொண்டிருக்கிற இந்த வேளைகளில், குறிப்பாக உலகெங்கிலும் உண்டான எல்லா மக்களுடைய சிந்தனைகளும் ஹஜ்ஜை பற்றியும் உம்ராவை பற்றியும் தங்களுடைய தத்தமது அமல்களை பற்றியும் யோசித்து ஓடிக்கொண்டிருக்கிற இந்த வேளையில் உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவரும் கொஞ்சம் திரும்பி பார்க்கிற வகையில் இஸ்லாமியர்களுடைய ஒரு சகோதர நாடு அது அங்கே அலைகழிக்கப்படுகிற பொழுது கொஞ்சம் நம்முடைய அந்த ஹஜ்ஜினுடைய காலங்களில் அவர்களை பற்றியும் கொஞ்சம் யோசிக்க தோன்றுகிறது. குறிப்பாய் அவர்களுக்காக வேண்டி நம்முடைய ஒவ்வொரு நேரத்தினுடைய தொழுகையிலும் துஆக்களிலும் அவர்களை நாம் நிச்சயமாக நினைவு கூர கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த ஜும்மாவின் வாயிலாக நாம் கொஞ்சம் நினைவுபடுத்த வேண்டியது இருக்கிறது.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அடியார்களுக்கு அவன் செய்த எல்லா விதமான கிருபைகளையும் நிஅமத்துகளையும் எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் வாயிலாய் நிறைய சொல்லித் தருவான். அது ஒரு இடத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுவான், உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் நான் உங்களுக்கு செய்த நிஅமத்துகளை அருட்கொடைகளை நீங்கள் நினைத்து பாருங்கள் கொஞ்சம் என்று சொல்லிவிட்டு சிந்திக்கிற ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்லுவான், இது குன்தும் அஅதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுக்கு மத்தியில் உள்ளங்கள் ஒன்றுபடாதவர்களாக, ஒருவருக்கொருவர் பிடிக்காதவர்களாக, வன்மம் கொண்டவர்களாக, எதிரிகளாகவே நீங்கள் உலகத்தில் வாழ்ந்து வந்தீர்கள். அந்த எதிரித்துவத்தை மறைய செய்து உங்களுக்கு மத்தியில் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி தந்தவன் நான் தான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னதோடு மட்டுமில்லாமல் இங்கே நீங்கள் நிஅமத்தை நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவார். இந்த குர்ஆனுடைய விரிவுரைக்கு பின்னால் விளக்கம் தருகிற திருக்குர்ஆனுடைய விரிவுரையாக அற்புதமாக சொல்லி காட்டுவாங்க. நாம் அதனால்தான் ஒவ்வொரு திருமண விழாவில் கூட அல்லிஃப் பைனஹுமா என்று நாம் துஆவை ஆரம்பித்து ஓதுகிறோம். அல்லாஹ் அல்லிஃப் பைனஹுமா என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அம்மையாரை சொல்லி, நபிமார்கள் அவருடைய மனைவிமார்களை சொல்லி இந்த ஓதுகிற அந்த வார்த்தைக்கு பின்னால் அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, அந்த அல்லப் என்கிற பிரியம் என்கிற வார்த்தை, உல்ஃப் என்கிற அந்த பிரியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் நாடினாலே தவிர்த்து வேறு எந்த காரணமும் காரியமும் அந்த பிரியத்தை தந்துவிட முடியாது. ஒருவருடைய பிரியம் எதனால் ஏற்பட்டது, ரெண்டு பேருக்கு வந்து நட்பு ஏற்படுதுன்னா அந்த நட்புக்கு உண்டான காரணம் என்னன்னு கேட்டா சொல்ல தெரியாது. என்னமோ அவனை பார்த்தா பேச தோணுது, அவனை பார்த்தா எனக்கு பிடிக்குது, அவனை பார்த்தா நல்ல மாதிரி தெரியுது, அவனோட நட்பு வைக்கணும்னு தோணுது. ஒரு அன்பு ஏற்படுவதற்கு காரணம் எல்லாம் கிடையாது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நட்பை, அந்த அன்பை அவன் உள்ளத்தில் போடுகிறான். அதனால்தான் பெற்றோருக்கு பிள்ளைகளாக வந்து நாம் சேருகிற பொழுது, பெற்றோர் என்று சொல்கிற பொழுது அடுத்தவர்களை விட கொஞ்சம் அதிகமாய் அந்த பெற்றோர் என்று பெயர் வருகிற பொழுது நம்முடைய உள்ளம் தேடுதுன்னு சொன்னா, அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த இயற்கையினுடைய அன்பினால் பெற்றோர் பிள்ளை என்கிற பாசத்தோடு உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்தவர்கள் கணவன் மனைவியாய் ஒன்று சேருகிறார்கள் என்று சொன்னால், அதற்கு பின்னால் அவர்கள் வாழ்கிற 40-50 வருட வாழ்க்கையில் தொடர்படியாய் ஒரு சந்தோஷத்தோடு ஒரு புரிந்துணர்வோடு ஓடுகிறது என்றால், அல்லாஹ் கொடுக்கிற அந்த ஒரே ஒரு அன்பின் மூலமாகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்கோ பிறந்தவர்களை, முகம் தெரியாதவர்களாக இருந்தவர்களை கூட அல்லாஹ் அன்பின் மூலமாக ஒன்று சேர்த்து வைக்கிறான். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், இந்த அன்பு என்கிற ஒரு வார்த்தையை நான் உங்களுக்குள்ளே ஏற்படுத்தவில்லை ஆனால் இந்த உலகத்தில் எங்கும் அந்த அன்பிற்குண்டான சமத்துவத்தை, அந்த அன்பினுடைய பிரதிபலிப்பாய் உண்டான ஒருவருக்கு ஒருவர் நேசிப்பதை உலகத்தில் எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வதோடு மட்டுமல்ல, நம்முடைய சின்ன சின்ன அமல்களில் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை தான் மிகப்பெரிய ஒரு காரணமாக அல்லாஹ் ஆக்கி தருவார். தொழுகைக்கு நான் சொல்லுவோமா இல்லையா? தொழுகையில் நீங்கள் சப்பில் சரியாக நில்லுங்க, நிற்கிற பொழுது குதிகாலை சரியாக பார்த்து நில்லுங்க, ஒருவர் கூட தோளோடு தோள் உரசி நில்லுங்க அப்படின்னு எல்லாம் ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்லித் தரக்கூடிய அந்த அன்பிற்குண்டான அடிப்படை ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க சப்புல கொஞ்சம் முன்ன பின்ன மாறி நின்னீங்கன்னா அது உங்களுடைய உள்ளங்களையே மாற்றி வைத்து விடும் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அப்ப சப்புல நேரா நிக்கிறது மூலமாக, சப்புல நிக்கிறோம் பக்கத்து வீட்டுக்காரனா, சப்புல நிக்கிறோம் தெரிஞ்சவனா தெரியாதவனா சண்டைக்காரனா யாரும் தெரியாது. சப்புல வரிசையா நிக்கிறோம். ரசூலுல்லாஹ் சப்புல சரியா நில்லுங்க, அது உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில் ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தும், அன்பை ஏற்படுத்தும் என்று தொழுகை என்கிற ஒரு அல்லாஹ்விற்காக செய்கிற அமல்களில் கூட நிற்கிற அந்த சப்பு என்கிற ஒரு வார்த்தையில் நபிகள் பெருமானார் அஸலாம் சொல்லி காட்டினாங்க. அந்த அன்பு உங்களுடைய உள்ளத்துல வந்துடுச்சுன்னு சொன்னா ஒரு தொழுகை, அதை தொழுது முடிக்கிற அந்த தொழுகையில் அவனுடைய உள்ளத்தில் உண்டான தேவையில்லாத கஷ்டங்கள் எல்லாம் ஓடிவிடும், அடுத்தவனை பற்றி தேவையில்லாத பொறாமை எல்லாம் அழிந்து போய்விடும், அவனுடைய உள்ளத்திற்குள்ளே அன்பு மட்டும் நின்றுவிடும். நோன்பை எடுத்துக்கொண்டாலும் அதே காரணம் வருகிறது, ஏழையினுடைய பசியை உணர்வதற்காக பணக்காரன் நோன்பு நோக்கிறான் என்று. ஜகாத்தை எடுத்தாலும் அங்கே வருகிறது, செல்வம் ஒரு இடத்தில் மட்டும் சுற்றக்கூடாது, ஏழைகளையும் தன்னோடு உன்னான் நேசராக பார்க்க வேண்டும் என்பதனால் ஜக்காத்தை அல்லாஹ் கடமையாக்கியதாய். அல்லாஹ் அக்பர். ஹஜ்ஜினுடைய அற்புதமான கிரியை உலகம் முழுக்க உண்டான இஸ்லாம் அல்லாத அத்துணை பேரும் ஆச்சரியமாய் பார்க்கிற விஷயம், எப்படி லட்சக்கணக்கான மக்கள் ஒரே இடத்தில் இருக்கிறார்கள், மொழி வேறு, அவருடைய உறவு முறைகள் வேறு, உணவு முறைகள் வேறு, அவருடைய நடவடிக்கை வேறு, எல்லாம் வேறு வேறு வேறு. லட்சக்கணக்கான மக்கள், எந்த நாடு, எந்த பிரதேசம், எந்த ஊர் எதுவுமே தெரியாது. ஆனாலும் அவர்களுக்கு மத்தியில் லட்சக்கணக்கான ஹாஜிகள் இருக்கிற ஒரு இடத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அன்பை மட்டுமே விதைக்கிறான். எந்த ஹாஜிகளும் ஹஜ்ஜிக்கு போயிட்டு அங்க போய் மினாவிலையோ அரப்பாவிலையோ முஸ்தலிஃபாவிலையோ ஜமாராத்திலேயோ போய் அங்கு போய் அவர் சண்டையெல்லாம் பிடிப்பதில்லை. அங்கு லட்சக்கணக்கான ஹாஜிகளோடு ஹாஜிகளாக இருந்து வருகிற எல்லா மனிதர்களும் அன்போடு நடந்து கொள்கிறார்கள், அன்போடு திரும்ப வர்றாங்கன்னா அல்லாஹ் உணர்த்தி காட்டுவான், இவ்வளவு பெரிய இந்த அன்பினுடைய கோட்டை யார் அமைத்து தருவது? இந்த உள்ளங்களை, லட்சக்கணக்கான ஹாஜிகளுடைய உள்ளங்களை அங்கு இருக்கிற அந்த 5 நாட்களும் 6 நாட்களும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருடைய உள்ளத்தை அவ்வளவு தூரம் அன்பாய் இணைத்து தருவதனால் சமூகத்திற்கு கிடைக்கிற பலன் என்ன தெரியுமா? இவங்கெல்லாம் அவ்வளவு ஒற்றுமையானவங்கப்பா. சமூகம் பார்க்கிற பதில் என்னன்னா, மற்ற சமூகத்தில் நான் சொல்ல வர பதில் என்ன, இவங்கெல்லாம் அவ்வளவு ஒற்றுமையானவங்க, எங்க போனாலும் அவங்களுக்குள்ள ஒற்றுமையா ஆயிடுவாங்க அப்படிங்கிற அடையாளம் தான் ஹஜ்ஜி உலகத்துக்கெல்லாம் சொல்லி தரும். நமக்கு தெரியும் ஹஜ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அமலாக நாம் செய்கிறோம், அல்லாஹ்வுக்காக செய்கிறோம்னாலும் உலகத்திற்கு நாம் சொல்ல வருகிற பாடம், எங்களுக்கு மொழி தேவையில்லை, பாஷை தேவையில்லை, உணவு உடைகள் வித்தியாசம் தேவையில்லை. நாங்கள் கலிமா சொன்னவர்களா எங்கு போனாலும் ஒற்றுமையாய் நின்று விடுவோம், ஒற்றுமையாய் ஒரு அணியில் திகழ்வோம் என்பதற்குண்டான அற்புதமான ஒரு அடையாளம் தான் ஹஜ்ஜினுடைய அடையாளம் என்றால் அது மிகை கிடையாது.
இப்படி எல்லா இடத்திலையுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அன்பிற்குண்டான நிறைய வசதிகளை இந்த உம்மத்திற்கு கொடுத்து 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 அல்லாஹ் சொல்லுவான், அன்பாக இருந்து விடுங்கள், உங்களுடைய குறைகளை அல்லது உங்களுடைய கோபங்களை அல்லது உங்களுடைய பிரச்சனைகளை அடுத்தவர்களுக்கு முன்னால் விட்டு கொடுத்து விடாதீர்கள். நீங்கள் அப்படி செய்தால் இந்த சமூகத்தினுடைய ஒற்றுமை, இந்த சமூகத்தினுடைய கூட்டமைப்பு என்பது சிதைந்து போய்விடும். இந்த சமூகம் எங்கும் அது கண்ணியமாய் நிம்மதியாய் வாழ வேண்டுமானால் எல்லா இடத்திலும் இந்த சமூகம் வெளிப்படுத்த வேண்டிய அற்புதமான அடையாளம் ஒற்றுமையினுடைய ஒரே குரலுக்கு கீழாக இந்த சமூகம் நிற்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அமல்கள் வாயிலாய் விரும்பி காட்டினான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு நிறைய பாடங்கள்ல சொல்லிக் கொடுத்த அடையாளம் அதுதான். அதாவது ரசூலுல்லாஹ் ஒரு சஹாபி வந்து இப்படி கேட்டார், யோசிக்கிறோம், ஆச்சரியமா இருக்கிறது. யா ரசூலுல்லாஹ், நாங்கள் வீட்டில் தேவையான அளவிற்கு உணவு இருக்கிறது, ரிஸ்கில் பரக்கத்து இருக்கிறது, நாங்கள் எல்லோருமே சாப்பிடுகிறோம், ஆனால் சாப்பிட்டு முடித்தாலும் கூட யாருக்கும் வயிறு நிறையல யா ரசூலுல்லாஹ் என்று சொல்கிற பொழுது ரசூலுடைய வாய் அடுத்த கேள்வி இப்படிதான் ரசூலுல்லாஹ் முன்னிறுத்தினான். வந்து சாப்பிட மருத்துவ போறோம், சாப்பிடுங்க, எவ்வளவு சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகலைங்க, இல்லை எவ்வளவு சாப்பிட்டா வயிறு நிறைய மாதிரி தெரியலங்கன்னா அவர் கேட்பாரு, என்ன சாப்பிட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது சுகர் இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்குதா, பிரஷர் இருக்குதா, இப்படி இப்படி சாப்பிடுங்கன்னு சொல்லுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு பாடம் நடத்தினார்கள் தன்னுடைய குடும்பத்தின் வாயிலாக. எல்லாரும் சாப்பிடுவோம், இருக்கிற பரக்கத்து இருக்குது, ஆனால் சாப்பிடுகிற எங்களுக்கு வயிறு நிறைந்த பாடில்லை என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹுடைய அடுத்த கேள்வி விட வந்து வந்துச்சு, அல்லக்கும் தஅக்குலூன முத்தஃபர்ரிகீன், எனக்கு என்னவோ நீங்கள் தனித்தனியாய் பிரிந்து பிரிந்து சாப்பிடுகிறீர்கள் தோன்றுகிறது நான் ரசூலுல்லாஹ். எனக்கு என்னவோ நீங்கள் தனித்தனியாய் பிரிந்து பிரிந்து அவரவர் சாப்பிடுகிறீர்கள் என்று தோன்றுகிறது. நாங்க வந்தவர் ஆம் என்று சொல்கிற பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சேர்ந்து சாப்பிடுங்கள், சேர்ந்து சாப்பிடுவதில் அல்லாஹ் பரக்கத்தை நிறைய வைத்திருக்கிறார், சேர்ந்து சாப்பிடுவதில் உங்களுடைய வயிறும் நிறையும், உங்களுடைய உள்ளமும் அதில் ஒரு பரவசம் காணும் என்கிற அடையாளத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒட்டுமொத்த சமூகத்திற்கு ரசூலுல்லாஹ் பாடம் நடத்துற சொல்றாங்க, குடும்பத்திலிருந்து அந்த அன்பை ஒற்றுமை நீங்கள் விதைத்துக் கொண்டு வாருங்கள். குடும்பத்துக்குள் அனுசரணம் ஆயிட்டுன்னு சொன்னா சமூகத்திற்கு மத்தியில் நம்மால் அனுசரித்து நடக்க முடியும். குடும்பத்திற்கு மத்தியிலேயே நம்மால் அனுசரிக்க முடியலன்னா எவ்வளவு பெரிய இடத்திலும் கூட நம்மால் அனுசரிக்க முடியாது. சின்ன சின்ன விஷயங்களை அற்புதமா பாடம் நடத்தி காட்டினாங்க. நீங்க விட்டு கொடுத்துடாதீங்க. நீங்க விட்டு கொடுக்காமல் ஒன்று சேருகிற இடத்தில் உங்களை விட்டு ஷைத்தான் தூரமாகி விடுகிறார். நீங்கள் ஒன்று சேருதல் என்கிற ஒரு செயலை ஆரம்பித்து விட்டால் அல்லாஹுடைய உதவி உடனே வந்து விடுகிறது. எல்லாவற்றிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை இந்த உம்மத்துக்கு தந்தார். ரசூலுல்லாஹ் இவ்வளவு அற்புதமா சொன்னாங்க, ஏதாவது கிராமம் அல்ல ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஊர், சின்ன ஒரு கிராமம், மக்கள் அவ்வளவாக குறை. ஒரு ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க, அந்த ஊர்ல வெறும் 3 பேர் தான் இருக்கிறாங்க. போனாலும் கூட ஒரு தூத்துக்குடி பக்கத்துல ஒரு கிராமத்தை போட்டாங்க, இரண்டே இரண்டு பேர் வாழ்ந்த ஒரு கிராமம், அதுல ஒருவர் மூத்த ஆயிட்டார், இன்னொருத்தர் தனியா இருக்கிறதா போட்டிருந்தாங்க. ஒரு கிராமத்தை சுட்டி காட்டி ஆச்சரியம், 2 பேர் மட்டும் வாழ்ந்த ஒரு கிராமம் இருந்திருக்குதான்னு அந்த செய்தியை படிக்கும் போது தூத்துக்குடி வந்து ஒரு கிராமத்துல 88 வயசு சார்ந்தவர், 2 ஆண்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, ஒருவர் செத்து போயிட்டார், இன்னொருத்தருக்கு துணை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் கண்முன்னே அழிகிறதுன்னு போட்டிருந்தாங்க.
ஒரு ரசூலுல்லாஹ் சொல்ல வார்த்தையை பாருங்க, 3 பேர் மட்டுமே இருக்கிற ஒரு கிராமம், ஊர்களை 3 பேர் தான் இருக்கிறாங்க. அந்த 3 பேர் இருந்தாலும் கூட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அங்கும் கூட இமாம் ஜமாஅத்தை நீங்கள் விட்டு விடாதீர்கள் ரசூலுல்லாஹ். ஏன்னா இமாம் ஜமாஅத் என்கிற ஒற்றுமை சிதையுமானால் ஷைத்தான் உள்ளே வந்து விடுகிறான். ஓநாய் ஆடுகளை பிரித்து வேட்டையாடுவது போன்று இந்த உம்மத்தை வேட்டையாடி விடுவான். நீங்கள் பிரிந்து இருக்கிற எந்த சந்தர்ப்பத்தையும் ஷைத்தானிற்கு வாய்ப்பாய் கொடுத்து விடாதீர்கள், எதிரிகளுக்கு வாய்ப்பாய் கொடுத்து விடாதீர்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி இந்த உம்மத்திற்கு சொன்ன இபாதத்தாகட்டும், சின்ன சின்ன யோசனைகளாகட்டும், எல்லா விதத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு சொன்னாங்க, நீங்கள் பிரிகிற இடங்களிலெல்லாம் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் உண்டு என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினார். இன்னைக்கு 4 கோடி பேர் அந்த ரபாவை பற்றி தன்னுடைய ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, அவர்களுக்கு உதவி தேவை என்பது போன்று வைக்கிறாங்க. ஆனால் அதற்கு பின்னால் இந்த சமூகம் நாம் யோசிக்க வேண்டிய இடத்துல எத்துணை நபர் வெறும் ஸ்டேட்டஸா வைக்கிறதல்ல, நம்முடைய உள்ளம் கசிந்த துஆக்கள் அந்த மக்களை நினைவு கூர்ந்திருக்கிறோம். அந்த மக்களை எவ்வளவு தூரம் நம்முடைய துஆக்கள் நினைவுபடுத்தியிருக்கிறோம். நினைக்கிறோம், அவர்களை பற்றி பேசுகிற பொழுது மனம் கசுகிறது. சில பேருக்கு அப்படியே உடம்பெல்லாம் ஆக்ரோஷமாக மாறுகிறது. ஆனால் தேவை என்ன என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு உணர்த்தி தருகிற பாடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள் வளர்ந்துவிட்ட இடங்களில் இஸ்லாமிய நாடுகளிலிருந்து வர வேண்டிய குரல்கள் அங்கே போதுமான அளவு ஒலிக்கவில்லை என்பது இந்த சமூகத்தில் நாம் தெளிவாய் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஒற்றுமையினுடைய குரல்களுடைய வலியுறுத்தல் குறைந்து போனதனுடைய பலன்கள் இன்னைக்கு இந்த உம்மத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்விடம் நாம் கேட்டு கடமைப்பட்டிருக்கிறோம். அதையும் நான் சொல்லுவோம், வாத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று, ஒற்றுமையின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று, குர்ஆனை பற்றி பிடியுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனத்தை கீழே சொல்லுவான். அந்த வசனத்தின் தொடர்பு தான் அல்லாஹ் நான் சொன்ன முதல் சொன்ன அந்த ஆயத்தை அல்லாஹ் தொடர்ந்து பேசிட்டு வருவான். அது இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அற்புதமாக இந்த வசனத்தை கீழே விளக்கம் சொல்லுவாங்க. இந்த வசனம் இந்த உம்மத்திற்கு காலாகாலத்திற்கு பாடம் நடத்தும். இந்த வசனம் இந்த உம்மத்திற்கு காலாகாலத்திற்கு பாடம் நடத்தும். அவுஸ் ஹஸ்ரஜ் என்று ஆரம்ப காலத்தில் வாழ்ந்து வந்த மதீனாவுடைய 2 கூட்டத்தார்கள் அவுஸ் ஹஸ்ரஜ், இவங்கள்ட்ட என்னன்னா ரொம்ப ஒற்றுமையா இருந்தாங்க. ஆரம்பத்தில் ரொம்ப சண்டை பிடிச்சவங்க, ஆரம்பத்தில் எதுக்கெடுத்தாலும் விட்டு குத்துன்னு ஆழ்ந்தவங்க. பின்னால் நபிகள் பெருமானார் சமுதாயத்தினுடைய வருகைக்கு பின்னால் இவர்கள் ஒரு 140 வருஷத்துடைய வரலாறு எழுதுவாங்க. ஒரு 140 வருஷத்துடைய பகை, இன்னைக்கு 5 வருஷம் 10 வருஷம் சொல்லி பகையை சொன்னாலே மறக்க மாட்டேங்கிறோம். ஒரு 140 வருஷத்துடைய பகையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு வருகையின் மூலமாக மறைய செய்து அவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுது. ஒற்றுமை ஏற்பட்டு அவுசும் ஹஸ்ரஜும் சந்தோஷமாக அண்ணன் தம்பிகளாக சகோதரர்களாக இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது அவங்களுக்கு மத்தியில யூதர்களுடைய ஒரு பிரிவுல கொஞ்சம் தொடர்புல இருந்தாங்க. அவுஸ் கூட்டத்தார் கொஞ்சம் யூதரோடு தொடர்பு வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல யூதனுக்கு இவருடைய ஒற்றுமையின் மீது பொறாமை வந்தது.
இவருடைய ஒற்றுமை, இவருடைய அந்யோன்யம், இவருடைய விட்டுக் கொடுத்தலை பார்த்து பொறாமை ஏற்பட்டு திடீர்னு ஒரு யூதன் அப்படியே அவுசு கூட்டத்தாரை கடந்து போகிறவர்கள் சொல்லிட்டு போனா, ஏதோ உங்களுக்கு மத்தியில பல காலத்துல பெரிய பெரிய சண்டைலாம் நடந்திருக்குதாமா, ஆசன் ஏதோ ஒரு போர்லாம் உங்களுக்கு மத்தியில பெரிய ஒரு போர் நடந்து ரொம்ப பிரபலியமா பேசிக்கிறாங்களே, நீங்க அவ்வளவு தூரம் அடிச்சுக்கிட்டவங்களா, நீங்களாம் அவ்வளவு தூரம் கொலைகாரங்களா, என்ன அப்படி உங்களுக்கு பெரிய சண்டை நடந்துச்சு அப்படின்னு மாதிரி சும்மா பத்த வச்சுட்டு போலாம். என்ன நடந்தது அப்படிங்கிறத இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிற 140 முன்னாடி என்ன நடந்துச்சுங்கிறத இப்ப வாழ்ந்தவங்க பேச ஆரம்பிச்சாங்க. பேச ஆரம்பிச்சதுதான் இவருடைய தாத்தா அப்படி செஞ்சார், அவருடைய தாத்தா அப்படி செஞ்சார், இவர் தான் அது காரணமானார், இவர் தான் அடிக்க காரணமானார், இவர் தான் அந்த கொலை காரணமானார்னு பழசை பேசி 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 வாய் வழியாய் தர்க்கம் முத்தி போய் அடிக்கிற அளவிற்கு மாறி போய் கடைசியா அவன் எதிர்பார்த்த 140 வருஷத்தினுடைய பகைமை மீண்டும் துளிர் விட ஆரம்பித்தது. அவன் விரும்பின இதுதான், அவன் விரும்பின இதுதான். 140 வருஷம் முன்னாடி அடிச்சுக்கிட்டவங்க இப்ப அடிச்சுக்கிட்டான், மதீனாவை நாம் கையகப்படுத்தலாம்னு நினைச்சு அவன் வெறுமையை கிளப்பி விட்டு போனான். குடும்பத்தில் அடிக்கிறது அவ்வளவு பிரபலியாமா ஆசன போர்லாம் வந்து அவன் கிளப்பி விட்டு போனான். அது அப்படியே அவருடைய மூதாதையை பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பித்து கடைசியில் வாய்கலப்பாய் மாறி வார்த்தைகள் கொஞ்சம் அதிகமாய் மாறி அடிதடிக்கு போகிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உம்மத்திற்கு அது இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, இந்த உம்மத்திற்கு நினைக்கிற பொழுதெல்லாம் அதில் பாடம் இருக்கிறது, நினைக்கிற பொழுதெல்லாம் பாடம் இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து சொன்னார்கள், ஏன் இந்த அளவிற்கு அபிதாவல் ஜாஹிலியா வாழ வைன அலுகுரிக்கும், நான் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் உங்களுடைய மூதாதைகளுடைய வாழ்க்கையின்படி வாழப் போகிறீங்களா கேட்டாங்க. அபிதாவல் ஜாஹிலியா, அதே மடமை காலத்துடைய பிரச்சனை, என்னைக்கோ நடந்த பிரச்சனையை மீண்டும் பூதாகரமாக்கி அவர்களை போன்றே அடித்துக் கொண்டு நீங்கள் வெட்டி கொண்டு ஒருவருக்கொரு மீண்டும் பொறாமையாக ஒருவருக்கொரு மீண்டும் எதிரிகளாக மாறப் போகிறீங்களா? வான பைன அலுகுரிக்கும், நான் வந்து உங்களுக்கு சமாதானத்தை என் மூலமாக ஏற்படுத்தி தந்து உங்களை சகோதரர்களாக மாற்றியதற்கு பின்னாலும் கூட உங்களுக்கு மத்தியில் உங்களுடைய ரத்தத்துல இன்னும் அந்த செய்தியை கேட்டவுடனே சூடு ஏற்படுது, இன்னும் அந்த செய்தியை கேட்டவுடனே உங்களுக்கு மத்தியில அடிதடிக்குண்டான நோக்கம் உங்களுக்கு மத்தியில் இன்னும் இருக்குதான் கேட்டாங்க. இது ஜாஹிலியத்தினுடைய காலம் அல்லவா, அதையே நீங்கள் எடுத்து வருகிற சூழலா கேட்டாங்க. இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் அதில் தான் பாடத்தை வைத்திருக்கிறான். கொஞ்சம் இந்த சமூகத்தை பிளவுபடுத்த நினைப்பவர்கள் நம்மையும் அவர்களையும் யாரோ ஒருவரை போன்று கொஞ்சம் தள்ளி வைத்து பேசுகிற பொழுது யாருக்கோ நடக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் நாம் ஒதுங்க ஆரம்பிக்கிறோம். ஒரு காலத்துல குடும்பங்கள்ல இவ்வளவு சேர்ந்து இருந்தவங்க இன்னைக்கு சொல்லுவா இல்லையா, அதே சித்தப்பா பெரிய பையன் தாங்க போறோம் விட்டுருவோம், சரியில்லை அடி வாங்கிட்டு போறோம் அப்படின்னு நாம தான் சொல்றோம். உறவுகளை அவ்வளவு தூரம் நேசித்த நாம தான் இன்னைக்கு சித்தப்பா பெரியப்பா பையன் அடி வாங்குறான்னா அவனுக்கு தேவைங்க, அவனுக்கு கொழுப்புங்க, அவங்களாம் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நாமளே கூட சேர்ந்து சொல்றோம்.
இந்த வார்த்தைகளை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். ஏன்? இந்த சமூகத்திற்கு மத்தியில் இருக்கிற குளறுபடிகள் எல்லா இடத்திலும் இருக்கும். குடும்பத்திற்குள்ளே கசப்புகள் இருக்கத்தான் செய்யும், சமூகத்திற்கு மத்தியில் கசப்புகள் இருக்கத்தான் செய்யும். அதை கடந்து வெளியில் நின்று வருகிற பொழுது, மற்றவர்களுக்கு மத்தியில் நின்று வருகிற பொழுது, எந்த இடத்திலும் உங்களுடைய மைனஸை வெளிப்படுத்தி காட்டிடாதீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் பேசுகிற மாதிரி நீங்க ஆக்கிவிட்டு காட்டிடாதீங்க. எல்லா இடத்திலும் நீங்கள் கொஞ்சம் அவருடைய குறையை மறைத்து கொடுத்து அவன் என்ன செஞ்சான் அப்படின்னு நாம திரும்ப கேட்டோம்னா பல பிரச்சனைகள் அமைதியாகவே அடங்கி விடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இன்னைக்கு அப்ப அப்படிதான் போய் நிற்கிது. அடிக்க வேண்டாம் என்பதை சொல்லப்போனா இப்படி சொல்றாங்க, அமெரிக்கா கால கூட அடிக்காதேன்னு சொன்னாங்கிறாங்க. ஆனால் இஸ்லாமிய நாடு குரல் கொடுக்கவில்லை என்பதற்கு பின்னால் இந்த சமூகம் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய நிறைய பாடங்கள் உண்டு. மிக மிக முக்கியமாய் ஈமானுடைய அடிப்படையில் நமக்கு சோதனைகள் வருகிற பொழுதெல்லாம் நம்முடைய நம்பிக்கை அல்லாஹுவை சார்ந்து கொஞ்சம் அதிகமாக மாற வேண்டும். ஈமான் சார்ந்து நமக்கு சோதனைகள் வருகிற பொழுது, கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படுகிற பொழுது, அல்லாஹ் மீது அதி அற்புதமாய் நமக்கு ஏற்படுகிற நம்பிக்கைக்கு இது போன்ற சோதனைகள் தான் நம்மை ஒரு ஈமானில் கொஞ்சம் நிலையாய் இருக்க வைக்கும். இன்னைக்கு அப்படி ஒரு இடத்துலதான் இன்னைக்கு நிக்கிறாங்க. நம்மால் முடிந்தது அவர்களுக்காக செய்ய வேண்டிய துஆக்களில் நாம் அவர்களை அதிகமாக பேச வேண்டும். அவர்கள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் கேட்க வேண்டும். இன்னொரு விஷயங்கள், நம்முடைய எந்த ரகசியங்களையும் எதிரிகள் கையில் போய் விடுறது விட்டுறக்கூடாது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலை மதீனாவில் பெரும் பூதாகரமாய் வெடிக்கிறது. சொல்லப்போனால் சஹாபாக்கள் அதுவரைக்கும் இருந்த சஹாபாக்களுடைய ஒற்றுமை அப்போதான் கொஞ்சம் பிரிந்தது. உஸ்மான் ரலியல்லாஹை கொலை செய்தவர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஒரு கூட்டம் கிளம்பியது. இல்ல ஆட்சியாளரை அமைத்து விட்டு பிறகு தண்டிக்கிறான் ஒரு கூட்டம் பிரிஞ்சது. அப்படி பிரிகிற பொழுது ஒரு கூட்டத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு போன்ற பெரும் பெரும் சிறந்த சஹாபாக்கள், இன்னொரு புறத்தில் முஆவியா ரலியல்லாஹு போன்ற பெரும் பெரும் சஹாபா, ரெண்டு பேரும் சஹாபாக்கள் தான். ரெண்டு பேரும் தனித்தனியாய் இருப்பதை பார்த்துவிட்டு ரோம் தேச மன்னன் முஆவியா ரலியல்லாஹு ரகசியமாக தகவல் அனுப்பான். முஆவியா ரகசியமாக தகவல் அனுப்பினான். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லுங்கள், படைபலம் தேவையா பணபலம் தேவையா சொல்லுங்கள், இரவோடு இரவாய் உங்களுக்கு சப்போர்ட்டா மதீனாவை சுற்றி நான் படையை இறக்கி நிப்பாட்டுகிறேன் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரகசியமாய் ரோம் தேசத்தினுடைய மன்னன் தகவல் அனுப்பிய பொழுது சஹாபாக்கள் அங்குதான் வென்று காட்டினார்கள். சூழ்ச்சிகளை வென்று காட்டுவதில் சஹாபாக்களுக்கு நிகர் சஹாபாக்கள் தான். தனக்கு ரகசியமாய் தகவல் வருகிறது, என்ன வேண்டும் உங்களுக்கு செஞ்சு தரோன்னு. முஆவியா ரலியல்லாஹு திரும்ப பகிரங்கமா கடிதம் எழுதினாங்க, எனக்கும் அலி ரலியல்லாஹுக்கு மத்தியில் இருக்கிறது, அது எங்களுக்கு மத்தியில் உண்டான ஒரு விஷயம், நீ தலையிட தேவையில்லை சொல்லி எழுதாங்க. நீ தலையிட்டால் முஆவியா திரும்ப கடிதம் எழுதாங்க, நீ தலையிடுவதாக இருந்தால் வல்லாஹி லஇல்லம் தன்தஹி, நீ மட்டும் இதை விட்டு திரும்பி போகலன்னு சொன்னா நீ யாரை என்னுடைய எதிரியாக நினைக்கிறாயோ அதே அலி ரலியல்லாஹோடு கைகோர்த்து உன் நாட்டை போர் செய்வோம், உன்னை ஒடுக்குவோம், உன்னை அழித்து உன் நாட்டை கைப்பற்றி இஸ்லாமிய நாடாக மாற்றுவோம் எழுதுறாங்க. சுப்ஹானல்லாஹ். தன் ரெண்டு பேரும் விகிரங்கமான ஒரு தோற்றத்தை சண்டையாக முடிவு செய்து ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தன் தம் பக்கம் இழுக்கலாம்னு நினைக்கிற பொழுது முஆவியா விட்டு கொடுக்கல. அது எங்களுக்கு கொஞ்சம் உள்கட்சி பூசணியா உள்ள வர்ற, நாங்க என்ன வேணா பேசிக்கிறோம், நீ உள்ள வர தேவையில்லை. நீ உள்ள வர்றதாக இருந்தா நான் இந்த நிமிஷம் அவரோடு போய் சேர்ந்துக்கிறேன். நாங்கள் இருவருமாக சேர்ந்து உன் நாட்டில் வந்து போரிடுவோம், உன்னை அழித்து நாங்கள் உன் நாட்டை இஸ்லாமிய நாட்டுக்கு கொண்டு வருவோம் சொன்ன உடனே ரோம் தேசத்தின் மன்னன் பயந்தெடுத்து ஓடி போனான். அவன் புரிந்து கொண்டான், இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் அவர்கள் எதை வேண்டுமானாலும் விட்டு தருவார்கள், ஆனால் சகோதரத்துவத்தையும் ஒற்றுமையும் அவர்கள் விட்டு தரமாட்டார்கள் என்பதை ரோம் தேச மன்னனுக்கு பாடமாய் உணர்த்தி காட்டி இதே சமூகம் இன்னைக்கு நம்முடைய துஆக்களின் மூலமாய் நாம் நிறைய உணர்த்தி காட்ட வேண்டியது இருக்கிறது. குறிப்பாய் நபிகள் பெருமானார் சொன்ன வார்த்தை தானே, உலகத்திற்கெல்லாம் சமத்துவத்தை சகோதரத்துவத்தை ஏன் இரக்கத்தோடு வாழுங்கள் என்கிற வார்த்தையை நபிகளாரை தவிர வேறு யாரும் சொன்னது கிடையாது. நபிகளார் ஒற்றை வார்த்தையை சொன்னாங்க, நீங்கள் பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் உள்ளவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான். அவன் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், எதிரியாக இருக்கலாம், தெரிந்தவனாக இருக்கலாம், பக்கத்து நாட்டுக்காரனாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். இர்ஹமு மன் ஃபில் அர்த் யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, பூமியில உள்ளவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் உள்ளவர் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான் என்று ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் மனித நலவை விரும்புகிற இடத்துல ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த வார்த்தை, நீங்கள் எந்த இடத்திலும் இரக்கம் காட்டுவதற்கு தவறிவிடாதீர்கள். எந்த இடத்திலும் இங்கே சகோதரத்துவம் விட்டு போகும் என்று சொல்கிற இடத்துல நீங்கள் அதற்கு வழிகொடுத்து விடாது என்பதை இந்த சமூகத்தை நபிகள் பெருமானார் கட்டமைத்தது போன்று யாரும் கட்டமைக்கவில்லை. ஆனா இன்னைக்கு நம்முடைய துஆக்களின் வாயிலாக கூட குரல் கொடுப்பது இந்த சமூகம் பின்தங்கி இருக்கிற இடத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனியாக நின்று போராடுகிற அந்த மக்களுக்கு தேவையான எல்லா புறத்தின் உதவியும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய படைகளை கொண்டு அல்லாஹ் உதவி செய்வானாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய உள்ளத்திலும் எல்லா இடங்களுக்கு மத்தியிலும் சமூகத்தினுடைய எந்த விதத்தினுடைய கண்ணியத்தையும் பாதிக்காத வகையில் சமூகத்தினுடைய ஒற்றுமையை பிற மக்களுக்கு முன்னால் எடுத்துக் கூறுகிற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய உள்ளங்கள் சில காரியங்கள் உடைந்து போயிருந்தாலும் மக்களுக்கு மத்தியில் உள்ளங்களில் ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தியவர்களாய் ஒற்றுமையின் அடையாளமாய் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுகிற பாக்கியமற்ற கூட்டவான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவரும் சேர்த்து அருள் பாலிப்பானாக. வ ஆகிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.